இன்றைக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நான்கு பெட்டிகளுக்குள்ளே அடங்குகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. ஒன்று நம்முடைய நம்முடைய சட்டை பையிலே எப்பொழுதும் வைத்திருக்கிற மொபைல் ஃபோன் பெட்டி, அலைபேசி பெட்டி. இரண்டாவது மடியிலே மடியில யார் யாரெல்லாம் மடியிலே குழந்தைகளை கொஞ்சவில்லையோ அவர்களெல்லாம் கணினியை கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது. மடிக்கணினி அல்லது மேசை கணினி, இது ரெண்டாவது பெட்டி. மூன்றாவது பெட்டி நாம் தினந்தோறும் பார்த்தே தொலைக்கிற, நேரத்தை தொலைக்கிற, சக்தியை தொலைக்கிற, எண்ணங்களை தொலைக்கிற, நிம்மதியை தொலைக்கிற இடியட் பாக்ஸ் என்று சொல்ல. அதுக்கு இடியட் பாக்ஸ் என்று ஏன் பெயர் வைத்தார்கள் தெரியுமா? அதை பார்க்கிறவர்கள் இடியட் ஆக்குவதனாலே அதற்கு காரண பெயராக காரண பெயராது நம்மால வந்த பெயர் அதுக்கு. அப்போ இது மூன்றாவது டிவி, மூன்றாவது பெட்டி இது. நாலாவது பெட்டி எல்லாரும் ஒரு காலத்திலே போய் சேர வேண்டிய சவப்பெட்டி. ஆனால் இந்த நான்கு பெட்டிகளுக்குள்ளே நடக்கிற வாழ்க்கையில் பெட்டி பெட்டியாக எவ்வளவு பணத்தை சேர்த்து வைத்துவிட்டு மனைவிக்கு கூட செல்லாமல் விட்டு போகிறோமே, அதற்கு காரணம் வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. அந்த.